உஸ்மான் ரதி அல்லாஹு அவர்கள் நுழைந்தவுடன் அழைத்தார்கள் ஐயத்து ஹாதி எந்த நேரத்தில் வந்திருக்கிறாய் உஸ்மானே பை சென்று கொண்டிருக்கிறது இந்த நேரத்தில் வருவது ஏன் இந்த தாமதம் என்று கேட்கிறார்கள் ஹொத்துபாவுடைய பிரசங்கம் மேடையில் நின்று கொண்டு உலகத்தில் ஐந்து பைசா குறைந்தால் ஏன் குறைந்தது எப்படி குறைந்தது எங்கே குறைந்தது எங்கே விட்டீர்கள் ஏன் விட்டீர்கள் என்ற கேள்வி இருக்கும் ஒரு காசு பணத்தை துளைத்தால் வரக்கூடிய கவலை இன்று குடும்பத்தில் தொழுகையை துளைத்தால் கிடையாது அல்லாஹ் ரபுல் அலமின் அவர்களுக்கு கல்வை கொடுப்பானாக அவர்களுக்கு கல்வி இல்லை அல்லாஹுடைய பின்பற்றுதலை கொண்டார்கள் சொன்னார்கள் கொஞ்சம் நேரமாக கடந்து விட்டது நான் வேக வேகமாக குடும்பத்திடத்தில் சென்றேன் அதானுடைய சத்தம் கேட்டது நான் எதிலும் நிற்கவில்லை உதவு செய்து விட்டு பள்ளிக்கு வந்து விட்டேன் உதவு செய்தீர்களா ரஜுமான அவர்களை குளிக்கவில்லையா அல்லாஹுடைய இருந்து நான் சவியேற்றிருக்கிறேன் ஜிம்ஹாவுடைய தினத்திலே தொழுகைக்கு முன்னால் அல்லாஹுடைய தூதர் சொல்லல்லாஹோ அழகி வசல்லம் குளிப்பை ஏறி இருந்தார்கள் என்ற செய்தியை ரசுமான் அவர்களுக்கு எப்போது சொல்கிறார்கள் எங்க நடக்குது இந்த பேச்சு மேடையில் நின்று கொண்டிருக்கும் பொழுது கன்னியற்றுக்குரியவர்களில் பாருங்கள் இஸ்லாமிய மார்க்கத்துடைய சட்டத்தில் யார் எந்த குறைவை செய்தாலும் நேரடியாக இடத்திலே கேள்வி கேட்டு அதை திருத்தக்கூடிய மிகச்சிறந்த வீரராக அவர்கள் இருந்தார்கள் கண்ணியத்துக்குரியவர்களில் குர்ஆனை பின்பற்றுவதில் உறுதியானவர் சுன்னாவை நிலைநிறுத்துவதில் உறுதியானவர் குர்ஆன் சுன்னாவில் இல்லாத ஒரு கடுகளவை இந்த பூமியில் உழைந்தாலும் தன் உயிரை கொடுத்தாவது அதை எதிர்க்க வேண்டும் அதை அழிக்க

இந்த ஹஜருல் அசுவதை முத்தமிடுவதற்காக அல்லாஹுடைய தூதர் வேறு வழிகளை வைத்திருந்தாலும் அந்த ஹரமுடைய கண்ணியத்தை பாதுகாக்காமல் எத்துணை பேர் அடித்துக் கொண்டு முந்தி கொண்டு அல்லாஹுடைய இல்லத்திற்கு முன்னால் சண்டையிட்டுக் கொண்டிருக்கிறார்கள் ஹஜருல் அசுவதை தொடுவதற்கு அல்லாஹுடைய தூதர் வேறு வழிகளை கொடுக்கவில்லையா காவாவிற்கு முன்னால் நின்று கொண்டெல்லாம் அந்த துணிகளை பிடித்து அழுது கொண்டிருக்கிறார்கள் முஸ்லிம்கள் யார் இந்த முஸ்லிம்களுக்கு இப்படி அனுமதி கொடுத்தது அவன் சொன்னார்கள் நீ ஒரு கல் தான் உன்னால் எந்த பலனும் இல்லை எந்த தீங்கும் இல்லை ஆனால் இன்று பறக்கத்திற்காக